அனைத்து ரயில் சேவைகளையும் ஒரே செல்போன் செயலியில் பெறும் வகையில் RailOne என்ற புதிய செல்போன் செயலியை மத்திய ரயில்வே அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. தற்போது ரயில் சேவைகளை பெற வெவ்வேறு செல்போன் செயலிகள் இருக்கின்றன. எக்ஸ்பிரஸ் ரயில்களில் முன்பதிவு டிக்கெட்டுகள் மற்றும் தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய ரயில் கனெக்ட் என்ற செயலி உள்ளது. புறநகர் ரயில்களில் பயணம் செய்வதற்கான டிக்கெட் பெற UDS செயலி உள்ளது. இது தவிர தனியார் துறை செயலிகளும் இயங்கி வருகின்றன. இதற்கிடையே இந்திய ரயில்வே தொடர்பான அனைத்து சேவைகளையும் பெறும் வகையில் RailOne என்ற செல்போன் செயலியை ரயில்வே அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ரயில் பயணிகள் இனிமேல் தனித்தனியாக வெவ்வேறு செயலிகளை வைத்திருக்க தேவையில்லை. இந்த செயலி ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோரிலும் ஆப்பிள் நிறுவனத்தின் iOS app ஸ்டோரிலும் கிடைக்கிறது. RailOne செயலி பயணிகளின் அனைத்து தேவைகளுக்கும் ஒரே தீர்வாக இருக்கும். இந்த செயலியில் முன்பதிவு ரயில் டிக்கெட், முன்பதிவில்லா டிக்கெட், நடைமேடை டிக்கெட், ரயில்கள் மற்றும் PNR எண் குறித்த விசாரணை, பயண திட்டமிடல், ரயில் உதவி சேவைகள், ரயிலில் உணவு முன்பதிவு உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் பெறலாம். சரக்குகள் எடுத்து செல்வது தொடர்பான விசாரணை வசதியும் அதில் இடம்பெற்றுள்ளது. டிக்கெட் முன்பதிவுக்கான பணத்தை போட்டு வைக்கும் ரயில்வே இ வாலெட் வசதியும் உள்ளது. பயணிகளுக்கு சிறப்பான அனுபவத்தை அளிப்பதுதான் செயலியின் அடிப்படை நோக்கம். பயன்பாடு எளிதாக இருக்கும். செயலியை பதிவிறக்கம் செய்த பிறகு ஏற்கனவே உள்ள ரயில் கனெக்ட் மற்றும் UDS செயலிகளின் பயனர் ஐடி விவரங்களை பயன்படுத்தி உள்ளே நுழையலாம். இதனால் எண்ணற்ற பாஸ்வேர்டுகளை நினைவில் வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. எண்களை கொண்ட எம்பின் மற்றும் பயோமெட்ரிக் லாகின் வசதிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. முதல் முறையாக ரயில்வே செயலியை பயன்படுத்துபவர்கள் குறைவான தகவல்களை அளித்து பதிவு செய்து கணக்கை உருவாக்கலாம். விசாரணை மட்டும் மேற்கொள்ள விரும்புபவர்கள் தங்களது செல்போன் எண் மற்றும் OTPயை பயன்படுத்தி கெஸ்ட் லாகின் வசதி மூலம் உள்ளே நுழையலாம். RailOne செயலி அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் கொண்டிருப்பது மட்டுமின்றி ஒவ்வொரு சேவைக்கும் இடையே ஒருங்கிணைந்த தொடர்பை கொண்டிருக்கிறது.